அஸ்-ஸலாம் அமைதியளிப்பவன். அஸ்-ஸலாம் என்பது அல்லாஹ்வின் அழகிய நாமங்களில் ஒன்று. இதன் பொருள் அமைதி, பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வு ஆகும். குறையற்றவன். அல்லாஹ் எந்த குறைபாடுகளும் பழுதுகளும் இல்லாதவன். அவன் எல்லா வகையிலும் பரிபூரணமானவன். அமைதியின் ஆதாரம். அண்டத்தில் உள்ள அனைத்து அமைதிக்கும் அமைதிக்கும் அவனே இறுதி ஆதாரம். பாதுகாப்பளிப்பவன். தனது படைப்புகளுக்கு அனைத்து ஆபத்துகள் மற்றும் பேரழிவுகளிலிருந்தும் பாதுகாப்பையும் காப்பையும் வழங்குகிறான். அல்லாஹ்வை அஸ்-ஸலாம் என்று அறிந்து கொள்வது மன அமைதியையும் பாதுகாப்பையும் தருகிறது. அத்துடன் முஸ்லிம்கள் தங்களின் சமூகத்திலும் மனிதர்கள் அனைவரிடமும் அமைதியை நிலைநாட்ட ஊக்குவிக்கப்படுகிறார்கள். அஸ்-ஸலாம் என்ற திருநாமம் குரானில் ஒருமுறை சூரா அல்-ஹஷர் இருபத்து மூன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது.